அனைவருக்கும் வணக்கம். பால் வந்து ஒருத்தர் சேர்த்துக்கலாமா கூடாதானா, பால் சார்ந்த ஆராய்ச்சி கட்டுரை 500 கட்டுரை இருக்கு அப்படின்னா அதுல 200 கட்டுரை ஒரு கருத்து சொல்லும், இன்னொரு 200 கட்டுரை இன்னொரு கருத்து சொல்லும், இன்னொரு 100 கட்டுரை இது ரெண்டுமே இல்லாத ஒரு புது கருத்து சொல்லும். எதை நம்புவது, எதை எடுத்துக்கொள்வது, எதை விடுவது? அப்ப நம்மளுடைய வாழ்வியல்ல எப்பேற்பட்ட வாழ்வியல் நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்றதையும் நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியது. இந்த கட்டத்துல நம்முடைய வாழ்வியல் எப்பேற்பட்டதாக இருந்திருக்கிறது அப்படின்னா, நல்ல நீண்ட ஆயுட்காலமும் 50 வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட கருவுற்று குழந்தை பெறுபவர்களாகவும், ஒரு வீட்டுல 5-6 குழந்தைகள் இருக்கக்கூடிய சூழலாகவும், இதயம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் எங்கோ யாருக்கோ தான் நெஞ்சுவலி அப்படின்ற ஒரு நிலையாகவும், எடை அதிகரிப்பு அப்படின்றது பொதுவாக பெரிய அளவுக்குள்ள இல்லாததாகவும், இப்படியான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வியல் முறை நம்ம வாழ்ந்திருக்கோம். இப்ப நம்மகிட்ட அந்த ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். அந்த ஆரோக்கியமான வாழ்வியல் முறை நம்மகிட்ட இல்லை. அப்போ திரும்பவும் அதை வந்து எப்படி நம்ம அந்த ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு நம்ம வர்றது அப்படின்னா, அதற்கு என்ன தேவைன்னா நல்ல தண்ணி, நல்ல காற்று, நல்ல வெயில், இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தேவை. நமக்கு என்னெல்லாம் தேவை ஆரோக்கியமான வாழ்வியல் முறைன்னா நம்ம என்ன சொல்லலாம், நம்ம வந்து பாதாம் பிஸ்தால ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் தேவை. அது தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுது. இது என்ன அப்படின்னா, இது ஒரு கல்வி. இந்த வாழ்வியல் முறைன்றது ஒரு எஜுகேஷன், ஒரு கல்வி. எப்படி கல்வி வந்து கற்றுக்கொண்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜென்ரேஷன்ல இருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு கத்துக்கிட்டு இருந்தோம் அந்த கல்வி. பாட்டி அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க, அம்மா பொண்ணுக்கு சொல்லியிருப்பாங்க, பொண்ணு அவங்க பொண்ணுக்கு, பேத்திக்கு, இப்படியாக வழி வழியாக வழி வழியாக இப்படி ஒரு கல்வி நம்ம கற்றிருந்திருக்கோம். அறிந்தோ அறியாமலோ நம்முடைய முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் நம்மகிட்ட அந்த கல்வி என்ன செஞ்சிருக்காங்க, கடத்தி இருக்காங்க. ஆனால் தற்பொழுது அதுல ஒரு பிரேக் விழுந்தாச்சு. அதுல அந்த சங்கிலி தொடர் ஒரு இடத்துல அறுந்து போயிட்டது. அப்ப கனெக்ஷன் கட் ஆயிருச்சு. இனி நாம என்ன பண்ணன்னு தெரியாம ஒரு இடத்துக்கு வந்து நின்றுருக்கோம். நாம் எப்படி அதை தொடர்வதுன்னு நமக்கு தெரியாது. அப்ப என்ன பண்றது? செய்யணுன்ற ஆர்வம் இருக்கு, ஆனா எப்படி அதை செய்வதுன்னு தெரியாது. அப்ப அதை தொடர்வதற்கான தெளிவும் கல்வியும் தான் இந்த சித்தர் வாழ்வியல் முறை.